இப்போ நான் முதல் சொன்னேன், தமிழின் மீது ஒரு கோபம் இல்லை, தமிழை வைத்து பிழைத்த புலவர் கூட்டத்தின் மீது இருந்த கோபம் தான் அந்த விமர்சனம். இங்க அவருக்கு மதத்தின் மீதும் கோபம் இல்லை, கடவுள் மீதும் கோபம் இல்லை, பிராமணன் மீதும் கோபம் இல்லை. பிராமணன் மீதே கோபம் வந்தால் ராஜாஜியை போய் அவர் உற்ற நண்பராக வைத்துக் கொள்வாரா? யோசிச்சு பாருங்க. அவருக்கு எத்தனையோ பிராமண நண்பர்கள் இருந்திருக்கிறாங்க. பிராமணன் மீது கோபம் இல்லை. அன்றைக்கு மூன்று சதவிகிதம் உள்ள பிராமணர்கள் எல்லா உயர் பதவிகளிலும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் பிராமணர் அல்லாதார் எல்லா வகையிலும் விழுந்து கிடக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆதிக்கத்தை தகர்த்து இவர்களை அந்த இடங்களில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். பிராமணர்களுக்கு எதிராக அவர் யுத்தத்தை தொடங்குகிறார். பிராமணர்களுக்கு பின்புலமாக இருப்பது மதம். அந்த மதம் வகுத்து வைத்திருப்பது சாதி.